வணக்கம், இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். கொஞ்சம் நாள் கேப் ஆயிடுச்சு, அதுக்காக மன்னிக்க வேண்டுகிறேன். இன்னைக்கு ஒரு குட் நியூஸோட வந்திருக்கோம். சற்று முன் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனை விடுதலை செய்திருக்கிறது. அமலாக்கத்துறையால் கடந்த ஜனவரியில் தேர்தலை ஒட்டி, அதாவது அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துடக்கூடாது, ஏன்னா அவர் வந்து பிஜேபிக்கு எதிரான கூட்டணி, அதனால அவர் வந்து பிஜேபிக்கு எதிராக வேலை பார்த்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்திற்காக அமலாக்கத்துறையால் இடி கைது செய்யப்பட்டார். அதை பார்த்து நாடே சிரிச்சது. தேர்தலுக்கு முந்தைய நேரத்துல இப்படி வந்து எதிர்கட்சி முதலமைச்சர்களே, மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களையே இப்படி ஈடியை வச்சு விளையாட்டு காமிக்கிறதுன்றது ஒரு ஜனநாயக படுகொலை, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனால இந்த வழக்குல வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி ஹேமந்த் சோரன் வந்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்துல வந்து நேற்று முறையிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருக்கான ஜாமீன் வழங்கப்பட்டு நீதியை நிலைநாட்டி இருக்கிறது உயர்நீதிமன்றம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஹேமந்த் சோரன்லாம் ஆதிவாசி மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக போராடக்கூடியவர். அவரோட பங்களிப்பு இந்திய ஜனநாயகத்துக்கு மிக முக்கியமானது. இப்படி ஜனநாயகத்துக்கு யாரெல்லாம் தேவையோ அவங்களெல்லாம் பிடிச்சு நாங்க ஜெயில போட்டுருவோம் அப்படிங்கிறத சங்கிகளோட வேலை. அது கார்பரேட்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க. ஏன்னா நீங்க வந்து நிலத்தை அபகரிக்க முடியாது, வளங்களை கொள்ளையடிக்க முடியாது, பழங்குடியின நிலங்களை வந்து நீங்க வந்து மைன்ஸுக்காக மற்றதுக்காக வந்து லேண்ட் கிராப் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து ஹேமந்த் சோரன் வெளியே வந்திருக்கிறதுங்கிறது இந்திய மக்களோட ஒரு பகுதி நிலங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு தான் ஒரு வழக்கறிஞரா நான் பார்க்கிறேன். ஸோ இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கும் மிக நல்ல விஷயம், இந்திய நிலங்களும் காப்பாற்றப்படும். ஹேமந்த் சோரன் வந்து விரைவில் தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமா வெளியிடணும். அவர் வந்து இப்ப, ஏன்னா அவர் ஜனவரியில் உள்ள போனாரு, இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்ப ஒரு மைனாரிட்டி பாஜக இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியாம, ஏன்னா அவங்க வந்து ஸ்பீக்கரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, எஸ்ன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா மோடி வகைராக்களால வந்து தன்னுடைய பங்காளிகளையே, என்டிஏல இருக்கிற பங்காளிகளே நம்பல. ஏன் வாக்கெடுப்பு கொடுத்துருக்கலாம்ல, சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாக்கெடுப்பு கொடுங்க. சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் ஷிண்டேவும் பவாரும் எந்த பக்கம் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிரும்ல. சும்மா எல்லாரும் குரல் வாக்கெடுப்பு ஹாய் சொல்லுங்க அப்படின்னா ஹாய் தான் நிறைய வந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ சபாநாயகர் தேர்வு ஒரு காமெடியா தான் போயிருக்கு. ஸோ மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் 200 வச்சு எம்பியை வச்சுக்கிட்டு ஒரு மைனாரிட்டி அரசு வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது. ஏன்னா இந்த வேலையை வந்து எல்லா தினமும் காமிக்கணும் பாராளுமன்றத்துல.
தினமும் இப்படி செய்ய முடியாது இல்லையா? இந்த ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் தேர்ந்தெடுக்க மாதிரி எல்லாத்தையும் பாஸ் பண்ண முடியாது. ஸோ மிக மைனாரிட்டி கவர்மெண்ட் இன்னைக்கா நாளைக்கா தெரியாத ஒரு சூழ்நிலை தான். ஸோ இதை சங்கிகளே விரும்ப மாட்டாங்க. இப்படி ஒரு நிலையில்லாத ஒரு, ஏன்னா அதிகாரமே செலுத்த முடியாது. ஒரு கருப்பு சட்டங்களை நீங்க இன்னும் பெருசா போட முடியாது. ஏன்னா அவங்களுடைய எய்ம் வந்து 400 வந்தா தான் அரசியலமைப்பு சட்டத்துல செக்குலர் எடுத்தோம்னா அத்து ஈத்து அகண்ட பாரத் என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அதுல வந்து ஏன்னா இது எந்த மதத்துக்கும் ஆதரவான ஆட்சி கிடையாது. பிஜேபியோட ஆட்சின்றது எல்லா மக்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சி. கேஸ் பெட்ரோல் விலை என்ன, இந்துக்கள் மட்டும் போறாங்களா, முஸ்லீம்கள் மட்டும் போறாங்களா, கிறிஸ்துவர்கள் மட்டும் போறாங்களா, சீக்கியர்கள் மட்டும் போடுறாங்களா? அதெல்லாம் கிடையாது. 140 கோடி மக்களும் போறாங்க. 140 கோடி மக்களை சுரண்டுறதுதான் சங்கிகளோட வேலையை தவிர இது வந்து இந்துத்துவ, இது இந்துத்துவானே நான் சொல்ல மாட்டேன். இல்லை, பெரும்பாலும் டிமானிட்டைசேஷன்ல இருந்து பாருங்க, பெட்ரோல் பிரைஸ், கேஸ் இல்லைன்னா உத்தரப்பிரதேசல இவ்வளவு பெரிய அடி வாங்க வேண்டிய அவசியம் என்ன? வாரணாசியில 1:30 மணிக்கு மோடி பேக்ல போறாரு, எதிர் வேட்பாளர் இந்தியா கூட்டணி வேட்பாளர் முன்னாடி வர்றதுக்கு அப்புறம் வெப்சைட்டே கம்முன்னு ஆயிடுச்சு. அப்புறம் தேர்தல் முடிவுன்னு ஒண்ணு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம்ல, ஒரு ஆள் 8 ஓட்டு போடுறான் வட இந்தியாவில. சோ தேர்தல் எந்த அளவு நியாயமா நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். நியாயமா தேர்தல் நடந்தது 8ல இருந்து 13 சீட்டுக்கு மேல பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. 8ல இருந்து 13 சீட்டு தான் பிஜேபி. அதுக்கு மேல வர்றாங்க சிங்கிள் டிஜிட்டை தாண்டறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த ஸ்டேட்லயுமே மக்கள் ஆதரவே இல்லை. தென்னிந்தியால வாஷ் அவுட், வட இந்தியால வந்து உத்தரப்பிரதேசிலே வாஷ் அவுட் ஆறான். சோ குஜராத்ல மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுத்தியிருக்கு 25 வருஷ பிஜேபி ஆட்சி. சோ எந்த இடத்துலயுமே மக்கள் செல்வாக்கு இல்லை, எந்த இடத்துலயும் மக்களை பார்க்க முடியல. விவசாயிகள் டெல்லி சுத்தி வர ரெடியா இருக்காங்க. சோ எந்த இதையுமே இப்ப நாங்க வழக்கறிஞர்களே, இப்ப வழக்கறிஞர்கள் இதை வந்து சட்டங்கள் எல்லாம் வந்து தாறுமாறா பேர் வைக்கலன்னு டெட் லாங்குவேஜ். ஏன்னா நமக்கு தெரியும் சான்ஸ்கிரிட் is dead language, யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா இப்ப எல்லாம் பேசுறதுன்னா மோடியும் அமித் வந்து சான்ஸ்கிரிட்லயே பேச வேண்டியது. சான்ஸ்கிரிட் அவ்வளவு பிடிச்சிருந்தா யாருமே பயன்படுத்தாத ஒரு மொழி. ஒரு வகைக்கு பார்த்தா Tamil is a global language, mother of all Indian languages. அவன் தமிழ்ல பேர் வைங்க வைக்கிறதுனா அது செத்து போன லாங்குவேஜ், டெட் லாங்குவேஜ் இல்ல. இந்திய அரசாலேயே பல முறை டெட் லாங்குவேஜ்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து சட்டங்கள் எல்லாம் பேர் வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோகிராட் ரூல் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எய்மா இருக்கு. பட் வழக்கறிஞர்கள், விவசாயிகள், எல்லா தரப்பு மக்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது. பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி இல்ல, சங்கிகளுக்கு நீங்க எந்த மெஜாரிட்டியும் கிடையாது. இதை டெய்லியும் அவங்க இது மாதிரி நிரூபிக்கணும். நேற்று சபாநாயகர் தேர்தல் நடந்த மாதிரி டெய்லி பார்லிமெண்ட்ல வந்து ஐயா உள்ளேன் ஐயா நாங்க இருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. மைனாரிட்டி கவர்மெண்ட் எந்த நேரமும் கவிழும். அது வந்து பல காரணங்கள் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. என்னதான் எல்லா கட்சிகளுமே கார்பரேட் இதா இருந்தாலும் கூட ஒரு சில நேரங்கள் தற்காப்பு நடவடிக்கைகள்ல தன்னையும் தன்னுடைய கட்சியையும் இல்ல தன்னோட ஸ்டேட் மக்களையும் இல்ல தன்னுடைய ஸ்டேட்டோட நன்மைக்காகவும் பல முடிவுகளை வந்து அந்தந்த மாநில கட்சிகள் எடுக்கும். மாநில கட்சிகள் தான். ஏன்னா இப்ப நீங்க பாத்துங்க, நீட் தேர்வு மிகப்பெரிய அளவுல வந்து சமூக நீதி. நீட் தேர்வுக்காக வட இந்தியா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல தான் மசோதா தாக்கல் பண்ணி சட்டசபையிலே முழு தீர்மானம் போட்டு சட்ட முன் வடிவம் நம்ம போட்டு அனுப்பியாச்சு. தமிழ்நாடு மக்கள் 8 கோடி மக்கள் வந்து நீட் தேர்வு வேணாண்டாச்சு. அதுதான் நம்ம தான் ஆரம்பம். ஆனா இன்னைக்கு வட இந்தியா பத்தி எரியுது, நீட் தேர்வு கூடாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைங்க. என்னங்க, 1ஆம் கிளாஸ்ல இருந்து +2 வரைக்கும் ஒரு பையன் வந்து ஒரு மாநில பாடத்திட்டத்துல படிக்கிறான். திரும்ப அவனை வந்து அந்த மாநில பாடத்திட்டத்தில் இல்லாத ஒரு கேள்வியை நான் கேட்பேன், இல்லாத கேள்விதான் கேட்பேன். நீங்க படிச்ச பாடத்துல இருந்து நான் கேள்வி கேட்க மாட்டோம். அந்த கேள்வி உனக்கு புரியணும்னா நீ கோச்சிங் சென்டர் போ, பல லட்சங்கள் கொடு படிக்கிறதுக்கு. எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு இல்ல, எம்பிபிஎஸ்ல சேர்றதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு, அதை நீ பாஸ் பண்றதுக்கு ஒரு கோச்சிங் சென்டரு. இப்ப எத்தனை லட்சம் கோடி ஊழல் நடக்குது நீட்ல. முழுக்க முழுக்க ஊழல் மயம். நீட்டுன்றது ஊழல் மயம். அதான் சொல்ல, நீட் தேர்வில் முறைகேடு, நீட் தேர்வில் ஊழல் அப்படிலாம் சொல்லாங்க. நீட் தேர்வே ஒரு ஊழல் தான். நீட் தேர்வில் ஊழல்லாம் கிடையாது, நீட் தேர்வே ஒரு ஊழல் தான். சோ அந்தந்த மாநில மக்கள், இப்ப குஜராத்லயே நீட் தேர்வுக்கான எதிர்ப்பு பெரிய அளவுல இருக்கு, யூபியில இருக்கு, மகாராஷ்டிரால மிகப்பெரிய அளவுல இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல சொல்லவே வேண்டாம். சோ நம்ம தமிழ்நாடு தான் இப்படி கேட்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒட்டுமொத்த இந்தியா இன்னைக்கு வந்து நீட்டை வந்து பேன் பண்ணுங்கிற முடிவுக்கு வந்தாச்சு இந்திய மக்கள். சோ இதுக்கு விரோதமா வந்து ரொம்ப நாளா செயல்பட முடியாது. ரொம்ப நாளா வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டால செயல்படவே முடியாது. ஒரு 200 லட்சம் பேர் வந்து இல்ல நாங்க வந்து 140 கோடி இந்திய மக்கள் எதிராக செயல்படுவோம், நீட்ல ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த மாட்டோங்கிற கதையெல்லாம் இனிமேல் செல்லாது. சோ மலல் மாற்றங்கள் வரும். அதனோட ஒரு அச்சாரமா தான் நான் வந்து இதை பாக்குறேன். Coming events cast the shadows before அப்படின்னு சொல்லுவாங்க. ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று அதை நமது VNR LAW TALKIES வாழ்த்தி வரவேற்கிறது. இன்னும் பல நல்ல விஷயங்கள் ஜனநாயக ரீதியாக விரைவில் நாட்டில் நடக்க இருக்கின்றது. அதற்கான தகவல்களை உடனுக்குடன் இனிமேல் உங்களை சந்திப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.